தினம் ஒரு வேதாகம கேள்வி. இன்றைய கேள்வி.
ஆறு மாதங்கள் ப்ளஸ் ஆறு மாதங்கள் is equal to என்ன? இதனுடைய விடை என்ன? எதற்கான கால அளவு இது? உங்கள் விடைகளை இன்று இரவுக்குள் ஒன்பது நான்கு எட்டு எட்டு மூன்று ஒன்பது மூன்று ஐந்து ஐந்து இரண்டு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பவும். முந்தைய கேள்விக்கான விடை. ஏ எனும் ஒருவன் எக்ஸ் மடங்கு சுமப்பானானால் பி எனும் மற்றவன் ஏ எனும் ஒருவன் சுமக்கும் எக்ஸ் மடங்கின் பத்து மடங்கு அதனுடன் கூட்டி ஒய் மடங்கை சுமப்பவனாவான். குறிப்பு: பியின் மொத்த வயதில் எழுநூறை கழித்தால் அவன் சுமக்கும் அளவு ஒய் கிடைக்கும். யார் இவர்கள்? என்ன கணக்கு இது? காயின் மீது ஏழு பழி சுமருமானால் லாமேக்குக்கு எழுபத்து ஏழு பழி சுமரும். லாமேக்கின் மொத்த வயது எழுநூற்று எழுபத்தி ஏழு மைனஸ் எழுநூறு is equal to எழுபத்தி ஏழு.